நான் பல மேடைகளில் சொல்வதுண்டு, திருவண்ணாமலைக்கு இரண்டு முகங்கள். ஒன்று ஆன்மீக முகம், மற்றொன்று இலக்கிய முகம். இவ்வூரின் இறைவன் அண்ணாமலையார், இறைவி உண்ணாமுலை அம்மை. இறைவனின் பெயராலேயே இவ்வூர் திரு அண்ணாமலை என்றே அழைக்கப்படுகிறது. என் தலைப்பைப் போலவே இவை எல்லோருக்கும் தெரிந்த இந்த ஊரின் ஆன்மீக முகம். மற்றொன்று யாரும் அறியாத இலக்கிய முகம். மிக நீண்டதொரு படைப்பாளர் வரிசை திருவண்ணாமலையின் இலக்கிய முகத்திற்கு உண்டு. அந்த வரிசை அருணகிரிநாதரிலிருந்து தொடங்குவதாக வைத்துக்கொண்டால் அந்த வரிசையின் கடைசி தொண்டனாக, கடைசி படைப்பாளர் தொண்டனாக நின்று கொண்டிருக்கிறேன். வரிசை எனக்கு பின்னாலும் தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது. அன்பு நண்பர்களே, திருக்குறள் தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கும் அறிவு கருவூலம். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளாக நம்மிடையே நின்று நிலை பெற்றுள்ள அறிவுசார் நூல். அது மட்டுமல்ல, இது அறம்சார் நூலும் ஆகும். சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள் என்பதே இந்த நூலின் பெருமையை பறைசாற்ற போதுமானது. பழைய உரை நூல்களில் நமக்கு கடைசியாக கிடைத்திருப்பது பத்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பரிமேலழகர் உரை நூலாகும். பரிமேலழகர் உரை எந்த அளவுக்கு போற்றப்படுகிறதோ அதற்கு சமமாக விமர்சிக்கவும் படுகிறது என்பதை இந்த இடத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பல சான்றோர்கள் இருபதாம் நூற்றாண்டில் உரை எழுதியுள்ளனர். கப்பலோட்டிய தமிழர் வ உ சி, ராவண காவியம் எழுதிய புலவர் குழந்தை, பாவாணர், பெருஞ்சித்திரனார், நாமக்கல் கவிஞர் மூவா போன்றவர்களோடு முத்தமிழறிஞர் கலைஞர் உரையும் பெரிதும் போற்றப்படுகிறது. பொதுவாக பொதுவாக நான்கு என்ற எண்ணிக்கைக்கு தனிப்பட்ட சிறப்பு இருக்கும் போலும். எந்த செயலை செய்தாலும் சமுதாயத்தில் நாலு பேரை கேட்டு செய்யுங்க என்பார்கள். இப்படி ஒரு செ ஏதாவது ஒரு செயலை தவறுதலாக முடித்துவிட்டு வந்த வந்தால் இப்படி ஒரு செயலை செய்து விட்டாயே, நாலு பேர் என்ன நினைக்க மாட்டார்கள் என்பார்கள். இவையெல்லாம் சமுதாயத்தில் நாம் இன்றும் கேட்பவைதானே. அப்படி தெரிந்த குறள் தெரியாத பொருள் சொல்வதற்கு நானும் நான்கு குறட்பாக்களை மட்டுமே தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நான் பல உரை நூல்களை ஆய்வு செய்துதான் இந்த தலைப்பிற்குள் நுழைந்துள்ளேன். என்றாலும் நான்கு உரை நூல்களை முக்கியமாக குறிப்பிட வேண்டும்.
ஒன்று, பழைய உரையாசிரியர் பரிமேலழகர். இரண்டு, எளிமையான உரை தந்த மு. வரதராசனார் அவர்கள். மூன்றாவது, முத்தமிழறிஞர் கலைஞருடைய உரை. நான்காவதாக நான் சொல்லப்போகும் உரை நூல் பெரும்பாலானவர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்க கொடுக்கக்கூடியது. அதை எழுதியவர் இன்று கிரைம் நாவல்கள் எழுதுவதில் முன்னணியில் இருப்பவர். அவர் பட்டுக்கோட்டை பிரபாகர் ஆவார். அற்புதமான ஒரு திருக்குறள் உரை நூலை அவர் தந்திருக்கிறார். இது போன்ற நூல்களையெல்லாம் புத்தக திருவிழாக்களில் தேடி கண்டடைய வேண்டும். அதற்காகத்தான் புத்தக திருவிழாக்கள். இனி என்னுடைய தலைப்புக்குள் செல்லலாம் என்று இருக்கிறேன். நேரம் மிக குறைவாக இருப்பதால் விரைவாக நான் இது பண்ண முடிக்கிறேன். முதல் குறள் பாயிரவியல், அதிகாரம் நாலு, அறன் வலியுறுத்தல். அதில் குறள் எண் முப்பத்தி ஏழு. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இந்த இடத்துல நம்ம ஒரு கருத்தை மனசில் வச்சுக்கணும். அதாவது சிவிகை அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம மனசில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, சிவிகை அல்லது பல்லக்கு எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. அது ஒரு போக்குவரத்து சாதனம். இந்த காலத்துலேயும் கூட நம்ம காரு பஸ்ஸுன்னுட்டுலாம் சொல்கிறோம் இல்லையா, போக்குவரத்துக்காக பயன்படுகிற சாதனங்கள். அதை போல் அந்த காலத்தில் இருந்த ஒரு போக்குவரத்து சாதனம். அந்த சாதனம் இல்லைன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நடைப்பயணம் தான். இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு வரைக்கும் நடந்து தான் போகணும். அதுதான் அந்த காலத்தில் இருந்த ஒரு நிலை. பிற்காலத்தில் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குதிரை வந்தது. அப்புறமா வண்டி கண்டுபிடிச்சாங்க. வண்டியில் கால்நடைகளை பூட்டி வண்டி மாடு ஓட விட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்குது. அப்படி இந்த சிவிகை என்பதும் ஒரு போக்குவரத்துக்கான ஒரு சாதனம். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை என்பது நான் எடுத்துக்கொண்டிருக்கிற முதல் குறள். இது எல்லோருக்கும் தெரிந்த குறள் தான். இதற்கு பெரும்பாலான உரையாசிரியர்கள் வழங்கியிருக்கிற பொருள் என்னவென்று பார்த்தோமானால், ஒருவன் சிவிகை அல்லது பல்லக்கில் சுகமாக அமர்ந்து செல்கிறான். மற்றொருவன் துன்பத்தை அனுபவித்தபடி அந்த பல்லக்கை சுமந்து செல்கிறான். இவ்விருவருக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டுக்கு காரணம் அவரவர் செய்த வினையும் அதனால் ஏற்பட்ட பயனும். பயன் என்பதுதான் அறம் செய்தால் புண்ணியம் கிடைக்கும், அறம் செய்யவில்லை என்றால் பாவம் கிடைக்கும் என்பதுதான் அந்த பயன். அதனால் ஏற்பட்ட பயனும் என்றே உரை செய்திருக்கிறார்கள். பெரும்பாலான உரையாசிரியர்கள் அப்படிதான் செஞ்சு உரை எழுதியிருக்காங்க. அதாவது அறம் செய்தவனுக்கு கிடைத்த புண்ணியத்தின் காரணமாக ஒருவன் பல்லக்கில் சுகமாக அமர்ந்து செல்கிறான். மற்றொருவன் அறம் செய்யாத காரணத்தால் பாவம் கிடைத்து அதன் காரணமாக பல்லக்கை சுமக்க நேரிடுகிறது. ஆனால் இந்த பொருள் பொருந்துமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இந்த பொருள் பொருந்துமா? இந்த குறளிலேயே அதற்கான பதிலும் இருக்கிறது. அறத்தாறு இதுவென வேண்டா என்பதுதான் அந்த பதில். இதை அறம் என்று சொல்லாதீர்கள். அதாவது சுகமாய் செல்லும் செயலுக்கும் சுமந்து செல்லும் செயலுக்கும் அறம் காரணம் அல்ல, இது அறத்தின் வழிபட்டது என்று சொல்லாதே. பாவ புண்ணியம் இதற்கு காரணம் அல்ல. சுகமாய் செல்பவனிலும் பாவம் செய்தவன் இருக்கக்கூடும், சுமந்து செல்பவனில் புண்ணியம் செய்தவனும் இருக்கக்கூடும். அப்படியானால் ஒருவன் சுகமாய் செல்வதற்கும் ஒருவன் சுமந்து செல்வதற்கும் என்ன காரணம் இருக்க முடியும்? ஒருவன் பல்லக்கில் ஏறி அமர்ந்து சுகமாய் செல்ல காரணம் ஒன்று, அவனுடைய உடல்நிலை காரணமாக இருக்கலாம். உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், அதனால நடந்து போக முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். அதனால வேண்டி அவன் அந்த பல்லக்கை தேர்ந்தெடுத்திருக்கலாம், இதில் போயிடலாம். ஒன்று உடல்நிலை காரணம். ரெண்டாவது, விரைவாக செல்ல வேண்டிய காரணமாக இருக்கலாம். விரைவாக செல்ல வேண்டிய காரணம், நடந்து போறதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகமா சீக்கிரமா அந்த இடத்த போய் அடையலாம். இந்த காரணம் அந்த பல்லக்கில் ஏறிக்கொண்டிருப்பவனுக்கு, சுகமாக பயணம் செய்து கொண்டிருப்பவனுக்கு ஏற்படக்கூடிய காரணங்கள். சரி, அப்படின்னா கீழே சுமந்துக்கிட்டு போறானே அவனுக்கு என்ன காரணம் இருக்க முடியும் அப்படின்னாக்கா, சுமந்து சென்றால் கிடைக்கும். இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த கேதார்நாத் பத்ரிநாத் எல்லாம் போனீங்கன்னா குதிரையை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. குதிரையில தான் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்ய வேண்டிய நேரம். ஆனா அதுக்காக அவங்க வந்து பொருள் வாங்காம விட்டுருவாங்கன்னா பொருள் வாங்கிக்குவாங்க. ஒரு நூறு ரூபா கொடுங்க, இரநூறு ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு காசு வாங்கிக்குவாங்க. ஆக அந்த சாதனங்கள் வந்து சுமந்து செல்வதன் மூலம் அந்த ஒருவனுக்கு பொருள் கிடைக்கிறது என்பது ஒரு காரணம். அது மட்டுமல்லாமல் பல தொழில்கள் போல பல்லக்கு சுமப்பதும் ஒரு தொழில். பல்லக்கு சுமப்பதும் ஒரு தொழில். அந்த அந்த குறிப்பிட்ட தொழிலை அவன் மேற்கொண்டிருக்கிறான், அவ்வளவுதான். ஆக இதுதான் வந்து சுகமாய் செல்வதற்கும் சுமந்து செல்வதற்குமான காரணங்களாக இருக்க முடியும். இதுதான் வந்து நமக்கு தெரியாத பொருள். அடுத்து இரண்டாவது குறள், அறத்துப்பால் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் கொல்லாமை என்பது தலைப்பு. குறள் எண் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இதுதான் அந்த குறள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இந்த குறட்பாவிற்கு பரவலாக சொல்லப்பட்டிருக்கிற உரை, பெரும்பாலான உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, கிடைத்ததை பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல். தனக்கு கிடைத்ததை கிடைத்த உணவை பகிர்ந்து கொடுத்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல். இது வந்து கொல்லாமை என்கிற அதிகாரத்தில் வருகிற ஒரு குறள். அதுல இருக்க அந்த தலைப்பில் அந்த அதிகாரத்தில் இருக்கிற பிற குறட்பாக்களை எல்லாம் பார்த்தோம்னா மீதி இருக்கிற ஒன்பது குறட்பாவும் உயிர் பிற உயிர்களை கொல்லாதே என்பதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஒரு குறட்பா மட்டும்தான் கிடைத்ததை பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் என்கிற ஒரு பொருளை தருகிறது. ஆனால் இந்த பொருள் பொருந்துமா என்பதுதான் அடுத்த கே அடுத்த கேள்வி. இந்த குறள் இடம்பெற்றிருக்கும் அதிகாரம் கொல்லாமை. மற்ற ஒன்பது குறட்பாக்களும் பிற உயிர்களை கொல்லாமல் இருக்க வேண்டும் என்பதையே வலியுறுத்தி எழுதப்பட்டிருக்க, இந்த ஒரு குறள் மட்டும் உண்பதை பற்றி சொல்லியிருக்கிறது. சரி, எதற்காக பிற உயிர்களை கொல்கிறார்கள்? ஒரு ஆடு, ஒரு கோழி, இதெல்லாம் வந்து எதுக்காக கொல்றாங்க அப்படின்னா உணவுக்காக தான். இந்த கேள்வியும் பதிலும் நூறு விழுக்காடு சரி என்றால் இந்த குறட்பாவிற்கான பொருள் கீழ்கண்டவாறு தான் இருக்க முடியும். எப்படி? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், அதாவது பல உயிர்களையும் ஆடு கோழி போன்ற பல உயிர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் உண்ணும் உணவை பகுத்து உண்ண வேண்டும். அதாவது மனிதர்கள் வழக்கமாக சைவ உணவையோ அல்லது அசைவ உணவையோ தான் உண்கிறார்கள். தாம் உண்ணும் உணவை சைவம் அசைவம் என பகுத்து பகுத்து உண்ணுங்கள். பிற உயிர்களை கொன்று செய்யப்படும் அசைவ உணவை புறம் தள்ளி சைவ உணவை மட்டும் உண்பதுதான் பல உயிர்களையும் கொலை பாதகத்திலிருந்து காப்பாற்றி ஓம்பும் செயலாகும். அதுதான் இந்த குறளுடைய உண்மையான பொருளாக இருக்க முடியும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. கொல்லாமை என்கிற அதிகாரத்துக்கு சரியான பொருளாக இந்த குறட்பாவுக்கு இப்படி நம்ம பொருள் காணலாம். அடுத்து மூன்றாவதாக ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பொருட்பால்.
அதிகார தலைப்பு தெரிந்து வினையாடல். குறள் எண் ஐநூத்தி இருபது. நாடோறு நாடுக மன்னன் நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு. இந்த இந்த குறளுக்கு உழைப்பவனுடைய மனம் கோணக்கூடாது, மன்னன் இதனை நாள்தோறும் கவனிக்க வேண்டும். இதுதான் இந்த குறளுடைய பொருள். சரி, எல்லா உரையாசிரியர்களுமே இந்த குறட்பாவிற்கு இப்படித்தான் பொருள் சொல்லியுள்ளனர். இது ஓரளவு சரியான பொருளும் கூட தான். ஆனால் இந்த குறட்பாவில் தெரியாத பொருள் என்ன இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அரசாள்பவர்களுக்கும் அவர்களிடம் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கும் இன்றும் பொருந்தக்கூடியது இந்த குறட்பா என்பதுதான் நாம் இந்த குறட்பாவின் வழி தெரிந்து கொள்ள வேண்டிய பொருள். மன்னன் அப்படின்னு சொன்னாக்கா ஆட்சியாளர், இன்னைக்கு தேதியில ஆட்சியாளர்கள்னு எடுத்துக்கலாம். அதே போல அவர்கள் மன்னனிடம் பணி செய்கிற ஒரு பணியாளர் அப்படின்ட்டு நம்ம அந்த காலத்துல எடுத்தோம்னா இந்த காலத்துல அவர் அரசு ஊழியர் என்பதாக நம்ம கொள்ளலாம். ஒவ்வொரு இப்போ இந்த கவிதைக்கான பொருளை நான் என்னுடைய நூலிலிருந்து படிக்கிறேன். அது அது எந்த அளவு பொருந்துதுன்னு பார்க்கலாம். அரச ஊழியன் என்பவன் அரசு ஊழியன். அவன் பணி நிறைவு கொள்ளும் முன் பணியில் மன நிறைவு கொள்ள வேண்டும். அவன் மனக்குறை தினக்குறையாக நீடிக்கக்கூடாது. அவன் மனக்குறையை ஊதியம் முதலான தனக்குறையை பணி கொடுத்தவன் செவி மடுத்தவன் என்று பெயர் எடுத்தவனாக வேண்டும். அத்தகைய ஆட்சியாளன் தன் ஊழியரை நாள்தோறும் நாடுக, அவர்தம் குறைகளை நாள்தோறும் தேடுக. குறைகள் என்னும் உரைகள் ஆட்சியின் உரைக்கல். குறைகளின் குரல் அது உலகக் குரல். கவனிக்கப்படாத குரல் உலகையே அச்சுறுத்தும் கலக குரலாக மாறும். இது என்னுடைய பொருள். ஒவ்வொரு அலுவலகத்திலும் உயர் அலுவலர்களின் அறையில் கண்ணில் தினசரி படும் வண்ணம் எழுதி வைக்கப்பட வேண்டிய குறட்பாவாகும் இது. அடுத்ததாக கடைசியா இறுதியாக நான்காவது குறள். இது வந்து காமத்துப்பாலில் வருகிறது. அதிகாரம் நூற்றி ஒன்பது, தகை அணங்குறுத்தல் என்கிற தலைப்பு. குறள் எண் ஆயிரத்தி எண்பத்தி ஆறு. கொடும் புருவம் கோடா மறைப்பின் நடுங்கஞ்சர் செய்யல மண் இவள் கண் என்பது அந்த குறள்.
புருவம் வளைந்து நின்று மறைத்தால்தான் இவள் கண்கள் என்னை நடுக்கமுறச் செய்யாது என்பது பொதுவான எல்லா உரையாசிரியர்களும் கொடுக்கிற ஒரு உரை. ஆனால் இது கொஞ்சம் குழப்பமான ஒரு குறள். ஏன்னு கேட்டால், புருவம் அப்படிங்கிறது கண்களுக்கு மேலே இருக்கிறது. ஆனால் குறள் படி பார்த்தீங்கன்னா கொடும்புருவம் கோடா மறைப்பின் அப்படின்றாரு. அப்போ புருவம் எப்படி கண்களை வந்து மறைக்கும்? அது புருவ புருவங்கிறது கண்ணுக்கு மேலே இருக்குது. அது எப்படி கண்களை வந்து இப்படி இப்படி வந்து நின்று எப்படி மறைக்க முடியும்? அப்போ வள்ளுவர் ஏதாவது தவறாக சொல்லிட்டாரா அப்படின்னா வள்ளுவர் வந்து பொய் சொல்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்படியானால் இதன் உண்மை பொருளை எப்படி கண்டறிவது? முன்குறளின் தொடர்ச்சியாக இந்த குறட்பாவின் பொருளை கண்டறிய முயற்சிக்கலாம். இந்த குறளுக்கு முன்னாடி இருக்கிற குறள், அந்த குறளில் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பெண்ணை பார்க்குறான். பார்த்ததுக்கு பிறகு பல அனுமானங்களை எடுத்துக்கிட்டே வரான். கடைசியாக வந்து அவளோட கண்களை பார்க்குறான். அந்த கண்களில் அவன் பார்க்கும்பொழுது என்னவா இருக்குது? இதுக்கு முந்தின குறளில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து அப்படிங்கிறாரு. அதாவது அவளுடைய கண்களில் கூற்றம் அப்படின்னா என்ன சொல்கிறது அப்படின்னா, சுட்டெரிக்கும் பார்வை. திடீர்னு ஒருத்தன் பார்க்குறான் அப்படின்னா உடனே அந்த பெண் என்ன பண்ணுறா அப்படின்னா அவனை சுட்டெரிப்பது போல பார்க்கிறாள். அப்புறமா அடுத்த அடுத்த சொல்லே வந்து கண்ணோ அப்படிங்கிறாரு. அதாவது அந்த சுட்டெரிக்கும் பார்வைங்கிறது குறைஞ்சி போய் கொஞ்சம் கொஞ்சமாக கனிவும் அன்பும் நிரம்பிய கண்ணோட்டத்தை அவன் கவனிக்கிறான். ரெண்டாவது கண்ணோ. மூன்றாவது பிணையோ. அது பார்த்த உடனே மூன்றாவது பிணையோங்கிறது மானினுடைய பார்வை, அதாவது மருளுகின்ற பார்வை. முதல்ல சுட்டெரிக்கும் பார்வை அது மாறிடுச்சு. மாறி இப்போ என்ன ஆகுது? கண்ணோ அப்படின்னாரு. அடுத்தது வந்து இப்போ பயப்படுறா, மிரள்றா. அந்த கண்ணையும் பார்க்க, அந்த பார்வையையும் அவன் பார்க்குறான். இதுதான் இதுக்கு முந்தின குறளுடைய இது. அப்போ இந்த குறளோட எப்படி அதை பொருத்தி பார்ப்பது என்று பார்த்தோமானால், இந்த உணர்வுகளின் அடிப்படையில் மிகவும் நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டியவை காமத்துப்பால் குறட்பாக்கள் என்பதை நம் மனசில் வச்சுக்கணும். இந்த கூற்றமோ கண்ணோ பிணையோ அப்படிங்கிற அந்த முன் குறளில் கொஞ்சம் கொஞ்சமாக அவள் காதலில் விழுகிறாள் என்பதையே அந்த முன்குறள் காட்டுகிறது. உள்ளத்தின் உணர்ச்சிகளுக்கு ஏற்ப முகத்தின் தசைகள் சுருங்கியும் விரிந்தும் நெகிழ்ந்தும் அமைவது இயல்பு. தசைகளின் மாறுதலுக்கு ஏற்ப புருவ அமைப்பும் மாறும். சுட்டெரிக்கும் பார்வை இருக்கும்போது புருவங்கள் வளைவாக இல்லாமல் ஒரே கோடு போல நீண்டு இருக்கும். இது கொடும் புருவம். அடுத்த குறளில் அவர் சொல்றாரு, இது கொடும் புருவம்.
பிறகு உணர்வுகள் நெகிழ்ந்து கண்களில் கோபமோ வெறுப்போ குறைந்து அன்பு அல்லது கனிவு சுரக்கும் போது புருவங்கள் வளைந்து இருக்கும். இது ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒரு குறட்பா. அதை வள்ளுவர் மிக அழகாக சொல்லிட்டு போறார். இப்போது கொடும் புருவம் கோடாக இருப்பது மறைந்த பின், இந்த இடத்துல மறைப்பின் அப்படின்னுட்டு நம்ம குறளில் படித்தோம். அந்த மறைப்பின் அப்படின்றத மறைந்த பின் என்று மாற்றி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் சுலபமாக புரியும். மறைந்த பின் புருவம் வளைந்திருக்கும். வளைந்த புருவம் என்னை அச்சுறுத்தாது. மறைப்பின் என்ற வார்த்தையை அப்படியே பொருள் கொள்வதால் தான் இந்த குழப்பம். மறைந்த பின் என கொண்டால் அந்த குறளுக்கான பொருள் சுலபமாக புரியும். கொடும் புருவம் கோடா மறைந்த பின் நடுங்கஞர் செய்யல மன்னிவள் கண் என்று அதனுடைய பொருள் நமக்கு கிடைக்கும். இப்படியாக திருக்குறளில் இருக்கிற எல்லா குறட்பாக்களையுமே நம்ம ஆழ்ந்து சிந்திச்சு படிக்க படிக்க தான் அதனுடைய சரியான பொருளை எடுத்துகிட்டு வர முடியும் என்று சொல்லி, நேர கால அவகாசம் மிகவும் குறைவாக இருப்பதால் நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.